இந்த முழு நூல் இதை ஃபுல்லாக நான் படிக்கணும் அப்படின்னா எனக்கு பேசணும்னா புத்தகத்தை வச்சு வச்சு திருப்புறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், நேரம் எடுக்கும். ஆகவே என்னுடைய உரையை நான் இல்லை 3 தரம் வாசித்திருக்கிறேன் அந்த புக்கை. எந்த பேஜில் என்ன இருக்குன்னு கேட்டால் கூட சார் எனக்கு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு நான் உள் வாங்கி இருக்கிறேன். ஆகவே என்னுடைய உரையை நான் தயாரித்து கொண்டு வந்துள்ளேன். நேரம் ஆகக்கூடாது, ஏடுகளை திருப்ப வேண்டாம் என்பதால். அதற்கு இப்போ மீட்டிங்கை ஆரம்பிக்கிறேன். இந்த விழாவின் நாயகன் திரு சங்கர சரவணன் அவர்களே, வரவேற்புரை வழங்கியுள்ள திரு வேடியப்பன் அவர்களே, கருத்துரை அருமையாக வழங்கிய நண்பர் ஜெயபாஸ்கரன் அவர்களே, பத்திரிகையாளர் திரு பொன்ஸீ அவர்களே, அம்மையார் அவர்களே, மங்கையர்க்கரசி என்று நினைக்கிறேன், மகாலட்சுமி அவர்களே, இளம் வாசகர்களான ரமணி மற்றும் பாரதி சங்கர் அவர்களே, மற்றும் இங்கு கூடியுள்ள அறிவுசால் நண்பர்களே, பெரியோர்களே, அனைவருக்கும் வணக்கம். வைகறை வாசகன் நூல் அறிமுக உரை மாலையில் நடக்கிறது, வைகையில் அல்ல. மெல்லிய மல்லி இதழ்களின் வாசம் போல வாசித்த பின்னும் வைகறை வாசகன் நம் மனசில் வாசம் வீசியது. உயிர் வைத்துள்ளார், சொற்களுக்குள் உணர்வும் வைத்துள்ளார். தெளிந்த நீரோடை போன்ற நடை நம்மை உள்ளிழுத்துக் கொள்ளுகிறது. குறை காணும் குணமில்லாமல் குதூகலத்தில் நிறையும் மாண்பு, பரந்துபட்ட இவரது அறிவின் மேலாண்மை, சிடுக்கில்லாத விவரிப்பு ஆகியவற்றால் வாசிப்பு ஒரு சுகமான அனுபவமாக நம்முள்ளே மலர்கிறது. வாழ்க்கையின் பவனியிலே திளைக்கிறார். அனுபவங்கள் கட்டுரையாக பரிமளித்துள்ளன. காட்சிகளாகவும் மாந்தர்களாகவும் வாழ்க்கை பின்னிச் செல்லும் சித்திர விகசிப்புகளில் இவருடைய எழுத்து இணைகிறது. அலங்காரங்கள் அற்று கூர்மையான கத்தியின் துல்லியத்துடன் தாக்கம் ஏற்படுத்தக்கூடிய மொழிக்கு சொந்தக்காரர். அனுபவங்களின் அடர்த்தியால் செய்யப்பட்ட ரத்தன கம்பளம் இந்நூல். அறிவு எழுதுகிறது, அனுபவம் அடிக்கோடு இடுகிறது. வறட்சி தட்டும் செய்திகளை கூட பசுமை பூசி சொல்லுகிறார். ஓடு நீக்கி உள்முகத்தை காட்டும் நளினம், குட்டி குட்டி நிகழ்ச்சிகளை பிணைத்து ஒரு கதை பின்னல் போல உருவாகியுள்ள நேர்த்தி அனைத்தும் சேர்ந்தது இந்த நூல். வாசகர்களிடம் அறிவார்ந்த ரீதியிலும் உணர்வு ரீதியிலும் பகிர்கிறார். சொற் சேர்க்கையில் பொதிந்து கண் சிமிட்டும் சின்ன சின்ன அழகுகளை ரசிக்கிறோம். அங்கதமும் நகைச்சுவையும் குமிழிடுகிறது. நகைச்சுவை என்பது சிறு துணுக்குகளாய் சரம் சரமாக உதிர்ப்பது என்ற ஒருவித கொச்சையான புரிதல் இப்போது அனைவரிடம் உள்ளது. அது அல்ல நகைச்சுவை. நகைச்சுவை ஒரு மணம், மலரின் மணம். படைப்பிலும் சொல்லாடலிலும் இயல்பாக பிசிறின்றி இரண்டரக் கலந்து நம்மை தழுவும் ஒரு மென் தீண்டல், ஒரு சுகமான வருடல். அதை இந்த நூலிலே ஆங்காங்கே அனுபவிக்கிறோம். இப்பொழுது நான் நூலுக்குள் நுழைகிறேன். எடுத்தவுடன் முன்னுரை வாசித்தேன். என்ன சொல்லுகிறார்?
டாக்டர் சங்கரசரவணன் என்னும் நான் அடைப்புக்குறி கொஞ்சம் பிரம்மாண்டமாக தொடங்குவோம். அவர் தொடங்க நான் நிமிர்ந்து உட்கார்ந்தேன். முதல் கட்டுரை வைகறை வாசகன். ஒரு புனை பெயரின் வரலாறு. புனை பெயரா புனைப்பெயரா எது சரி என்று யோசிக்க வேண்டாம். புனை பெயர்தான் சரி. அது வினைத்தொகை, எனவே வலி மிகாது. ஆனால் இந்த கட்டுரை படித்தால் கண் வலி மிகலாம். எடுத்த எடுப்பிலேயே நம் உதட்டில் சிறு புன்னகை. பாலாசாரின் கவிதை நூல் வெளியீட்டு விழாவுக்கு தாமதமாக சென்று நான் ஆற்றிய உரை விரைவில் உங்களுக்கு பகிர்ந்து பிராக்கெட் பரிசோதனைக்குள்ளாக்கப்படும். வழக்கம் போல 5வது நொடியில் படிக்காமலேயே அருமை என்று போட்டு நீங்கள் என்னை மகிழ்விக்கலாம். சார், நிஜமா நிறைய பேர் படிக்கிறது இல்லை, அருமைன்னு கூட அடிக்க மாட்டாங்க. ஒரு தம்ஸ் அப் இருக்கும், இல்லைன்னா கிளாப் போடுவாங்க, அவ்வளோதான் இருக்கு. அடுத்தது நான் ரொம்ப ரசித்தது தண்ணீர் தண்ணீர். இவர் சொல்றார் பாருங்களேன், வாரத்தில் ஓரிரு நாட்கள் பள்ளி செல்வேன். அதற்கே இவ்வளவு அறிவா சார்? நானெல்லாம் ஒரு நாள் கூட லீவ் போடாம 100% அட்டன்ஸ் போட்டு அதுக்கு ஒரு பரிசு கூட வாங்கியது உண்டு. என்ன பிரயோஜனம்? ஆனா இவர் வந்து என்ன பண்றாரு, தண்ணீர் தண்ணீர் வேணா காலி படம் போகணுங்கிறாரு. அண்ணா இங்க இருக்காரு, அவர் வந்து தண்ணீர் தண்ணீர் கூட்டிட்டு போறாரு. இவர் வந்து அப்பா அண்ணா எப்ப சண்டை வரும் சண்டை வரும்னா சண்டை படம் தான் சொல்லி கூட்டிட்டு போயிடுறாரு. கவிஞர் இல்லையா, இயற்கையா பொய் சொல்லியிருக்காரு, அவ்வளவுதான். சரி, அங்க போனா தண்ணீர் தண்ணீர் கண்ணீர் கண்ணீர் ஆயிடுச்சு. அதுல ஒன்றும் அழுகே வரல, அவருக்கு சண்டை வரல. அடுத்ததாக நான் வியந்தது பெரியாரை வியத்தலும் நலமே. பாலகிருஷ்ணன் சார் அவர்களை வியந்து பேர்ந்து பார்த்து எழுதியுள்ளார். அவர் எழுத்திலும் பேச்சிலும் எப்போதும் சிந்து வழி விட்ட இடத்தை சங்க இலக்கியம் தொட்டு கொண்டிருக்கும். அவர் நூல்களை சிரத்தையோடு வாசிக்கச் சொல்லுகிறார். முடிந்தால் அனைவரும் வாசிப்போம். கவனத்துக்குரிய கலைச்சொற்களாக 7 கட்டுரைகள் உள்ளன. பள்ளி பாடநூலில் யாரேனும் மாற்றி தமிழ் கொலை செய்ய வந்தால் பாவேந்தர் சொன்னது போல அவர்களை தாய் தடுத்தாலும் விடக்கூடாது என்கிறார். அவ்வளவு கோபப்படும் முகமாவா சார் தெரியுது? தமிழ் இலக்கணத்தை ஆய்ந்து கற்றவராதலால் கலை சொல்லாக்க சவால்களை எளிதில் எதிர்கொள்ளுகிறார். இவர் சொல்கிறார், முறை என்ற சொல் பின்னோட்டாக தமிழில் எத்தனை கலைச்சொற்கள் பயன்படுது என்பதை நேற்றிரவு தூக்கம் வராத போது எண்ணி எண்ணி பார்த்தபோது திங்கிங் அண்ட் கவுண்டிங் 8 சொற்கள் நினைவு கட்டின. நெறிமுறை, செயல்முறை, நடைமுறை, விளக்கமுறை, வழிமுறை, விதிமுறை, ஒழுங்குமுறை, அடக்குமுறை. யாரா தூக்கம் வராம நாம் இது மாதிரி எல்லாம் யோசிச்சிருக்கோமா? நம்மளால என்னென்னவோ சிந்தனைகள் போகுதே அப்படின்னு அப்பவும் நான் யோசிச்சேன். அடுத்து தினமணியில் எப்பவுமே தீனும் கிருமி தான் சொல்லுவாங்க சார். தீனும் கிருமி. நான் கரோனா என்ன கூட எனக்கு வந்து அவர் அப்படிதான் அடிச்சதை எழுதி அவங்க பதிப்பிடுவாங்க. ஸோ அது தினமணி ஆசிரியருக்கு நான் இதை சொல்ல கடமைப்பட்டு சொல்லிவிடுகிறேன். அடுத்தது பேராசிரியர் பி.எஸ். சுந்தரத்தின் குரல் மொழிபெயர்ப்பை சிலாகித்து எழுதியுள்ளார். தலைப்பு சொக்க வைக்கும் சுந்தரம், சொக்கித்தான் போகிறோம். அவையறிந்து ஆராய்ந்து சொல்லுக. அடுத்த தலைப்பு அவையறிந்து பேச வேண்டும், இல்லாவிட்டால் பேச்சு எடுபடாது.
ஆடியன்ஸை அட்ராக்ட் செய்வது போல பேச வேண்டியது பேச்சாளரின் கடமை. ஆடியன்ஸ் தன்னை பேச்சால் கட்டி போட வேண்டும், மாறாக ஆடியன்ஸை கட்டி போட்டு விட்டு பேச்சை கேட்க வைக்க கூடாது. கண்டிப்பா இந்த ஸ்கூல் காலேஜ்ல ஒரு டீச்சர்ஸ் நிக்க வைப்பாங்க, அப்படியே ஷுஷுன்னு அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க. இவங்க பேசிட்டு இருக்கும், அந்த பசங்க நைஸா செல்லு பார்ப்பாங்க, இல்லை முல்லை எழுந்து போவாங்க. இந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும். அந்த அளவுக்கு ஆடியன்ஸை கவர் பண்ற மாதிரி பேசணும் அப்படிங்கிறதையும் சொல்றாரு. அடுத்தது ஒரு கவி பேரரசை இவருக்கு ரொம்ப பிடிக்கும். இவருடைய நான் உரையையும் நான் கேட்டிருக்கேன் ஒரு காணொலியை. அதனால அது எழுதும் போதே தெரியுது அவருக்கு அந்த அந்த நேசம் அதுல தெரியும். அதை சிலாகித்தவரை பற்றி எழுதியுள்ளார். அடுத்து தீபாவளி வாழ்த்து நல்லா வச்சு செஞ்சிருக்காரு. அதுல கடையில் வாங்கி பட்சணம், அதை உண்மைதான். எத்தனை பேருக்கு இப்ப என்ன வழி ஃபுல்லா என்ன வாசனை வரும், பலகார வாசனையும் இந்த வெள்ளை பாகு வாசனையும் வரும். இப்ப அடுத்து பக்கத்து வீட்டுல இருந்து கூட வர்றது இல்லை, எல்லாரும் கடையில் வாங்குறாங்க. ஆச்சா, அடுத்து சொல்றாரு பாருங்க தீபாவளி ரிலீஸ், அதுல பிராக்கெட்ல ரொம்ப போடுறாரு, ஆனா பெரும்பாலும் மொக்கை. அடுத்தது அரிய தலைப்புகளில் உலக தொலைக்காட்சி பட்டிமன்றங்கள், ரைட். அடுத்தது சாசா சார் நான் போட்டிருக்கேன். அதாவது சங்கர சரவணன் சார் கேர்ள்ஸுடன் பேசி ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷனை ஒழித்து ஜெண்டர் ஈக்குவாலிட்டி நிலைநாட்ட தென்னிந்தியாவிலிருந்து பாடுபட்ட 4-5 பேரில் நானும் ஒருவன். அப்படி தோணுதா சார் இவரை பார்த்தா? நான் அவர் ஒய்ஃப் வந்திருப்பா வரணும்னு ரொம்ப எதிர்பார்த்தேன், வரல. அடுத்தது அவர் அந்த நேச்சுரலாக அந்த ஹியூமரஸ் அந்த இன்ஸ்டிங்க்ட் இருக்கு. டூ வீலரை டீ வீலரா, ஏன்னா அது பெரும்பாலும் அந்த வண்டி வந்து டீ கடை முன்னாடி தான் நிற்குதான் ஆச்சா. அப்புறம் இவருக்கு இந்த குறுக்கெழுத்து போட்டியில அப்புறமே ரொம்ப ஆர்வம். ஒரு வார்த்தை அவருக்கு தெரியல, சாவுறது இல்லு வருது, அப்பாட்ட போய் கேட்கிறாரு. அவர் அப்பாக்கு சொல்றதுக்கு ரொம்ப தயக்கம், சொல்லல, அது நீயே புரிஞ்சுப்பன்னு. ரொம்ப நாள் கழிச்சு புரிஞ்சுக்கிறாரு. அந்த வார்த்தை சல்லாபம். இந்த குழந்தை கேளுங்க, 3 வயசு குழந்தை அப்படின்னா என்னன்னு சொல்லும். நாங்கெல்லாம் எங்க காலம், இப்ப எனக்கு வயசு 66, அவர் 51 என்னமோ தான். அவர் காலத்துல அப்படின்னா எங்க காலத்துல எப்படி இருப்போம்? ஒரு தரம் படத்துக்கு ஏதோ சின்ன வயசுல அக்கா கூட்டு போயிட்டு வந்துட்டாங்க அம்மா அப்பா. வீட்டுக்கு வந்தோடனே எங்க அக்கா கேட்குறாங்க, அப்பா காதல்னா என்னப்பான்னு. விட்டாங்க ஒரு அடி, அவ்வளவுதான், கண்ணை படுத்துருச்சு. இப்போ வரைக்கும் எனக்கு அது பதிஞ்சதுனால ஆங்கிலத்துல சொல்லும் போது கூச்சமா இல்ல, லவ் அப்படின்னா வந்துருது எனக்கு. லவ்னா தமிழ் வரமாட்டேன், தப்பு பண்ற மாதிரி இருக்குது சொல்லும் போது. அந்த வார்த்தை வந்து காதலோ காதல் பாருங்க, எனக்கு கொஞ்சம் தடுமாறும், அந்த அடி எனக்கு பட்ட மாதிரி இருக்கும். அதனால இவருக்கு அந்த வயசு அந்த சல்லாபம் அப்படி தோணுச்சான். அடுத்தது அப்பாவின் படம் ஒன்று போட்டு. அடுத்தது நான் ரொம்ப ரசிச்சது வந்து புனைவும் புனைவிலியும், ஃபிக்ஷன் நான் ஃபிக்ஷன் கரெக்டாக ரொம்ப அழகாக எழுதியிருப்பாரு. அப்பாவின் நினைவுகள் அப்படிங்கிற ஒரு படம் போட்டிருக்கோம். காமன் ஒயிட் லைஸ், எது நம்ம சொல்றக்கூடிய சார் சத்தியமா என்னுடைய புத்தக விமர்சனம் அந்த காமன் ஒயிட் லைஸ்ல வராது, உண்மையை தான் நான் சொல்றேன். அடுத்தது வாழைக்காய் பத்தி சொல்லியிருப்பாரு. எல்லாம் புக்கு வாங்கி படிங்க, அதை சொல்ல விரும்பல. எப்படி பாக்கியராஜ் சாருக்கு முருங்கைக்காயோ அப்படி இவருக்கு வாழைக்காய் பத்தி ரொம்ப இன்ட்ரெஸ்டா எழுதியிருப்பாரு. அடுத்தது பிராங்க்ஃபர்ட் புத்தக திருவிழா குறித்து சுவையான அனுபவங்கள் நல்லா படிக்கலாம், ரொம்ப அழகா எழுதியிருக்காரு. உச்சக்கட்ட நக்கல் ஒண்ணு பார்த்தாங்க. அதுல என்னன்னா, போஸ்ட் இவளுக்கு வந்து இந்த லுஃப்தான்லா ஃபிளைட்ல போகணும், அந்த ஏர் ஹோஸ்டஸ்லாம் அப்படி இருப்பாங்க சாமிங்கா அப்படின்னு ஒரு ஆசை இருந்து, மனுஷங்க வெளியே பார்த்தா நம்ப முடியுது பாருங்களேன். ஆனா அந்த அங்க போனா எல்லாம் பாட்டிகளா இருக்காங்க, ரொம்ப அன்எக்ஸ்பெக்டடா போச்சு. உடனே இவன் என்ன சொல்றாரா, ஒரு ஃப்ரெண்டு விமான பணிப்பெண் வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் என்றார். யாரு? போஸ்ட் ரிட்டையர்மெண்ட்டுக்கு பின். அப்படி எல்லாரும் வயசானவங்களா இருக்காங்களாம். ஏர் ஹோஸ்டஸ் பாட்டிகள் இருவரும் ஆளுக்கு ஒரு சாக்லேட் தந்தனர். 1953 பணி நியமனம் பெற்றவர்கள். இதெல்லாம் அப்படின்னு அவர் அதுலயும் அந்த நம்மளை வாசிக்கும் போது அந்த நம்மள அறியாம அந்த ரசிக்க தோணுது. இல்லை மொட்டையா எழுதியிருந்தா அது நல்லா இருக்காது இல்லையா? லுக்ஸ்தானா போனேன் இறங்கினேன் அப்படின்னா ஒரு சுவாரஸ்யமே இல்லை. ஒரு பாயசத்தில் அங்கங்க அந்த முந்திரி இருக்கு பார்த்தீங்களா, அது மாதிரி அந்த நகைச்சுவை அப்படியே ஊடாடி இருக்கு எல்லாத்துலயும். இன்னொன்னு சொல்றது ரொம்ப ரசிச்ச இன்னொரு கட்டுரை வந்து மனைவியின் வகுப்பு தோழர் சும்மா தெறிக்க விட்டுருக்காரு. அதுல அது என்ன சொல்றாருன்னா, அவங்க ராதாவா ராதா தர்மாவா, இவர் சொல்றாரு அவர் பேர் ராதா தர்மா, சனாதன தர்மா நாட்டில் பரபரப்பான வார்த்தை எனில் ராதா தர்மா எங்கள் வீட்டில் பரபரப்பான வார்த்தை. அந்த அப்படியே ஒரு ஊசி குத்தும். அடுத்தது ஆர்டினரி டே ஆனுவல் டே. இதுல வந்து யூபிஎஸ்சி தேர்வுகளில் ஒரு தேர்வாகாத பிள்ளைகளிடம் ஒரு பையன் தேர்வாகல இவர் சொல்றாரு. அப்ப இவர் சொல்றாரு, அதெல்லாம் சீஃப் கெஸ்ட் வந்து யாரை கூப்பிடுவாங்க, ஐஏஎஸ் ஆனுவல் டேக்கெல்லாம் ஐஏஎஸ் மாதிரி இருக்கணும். இவர் நிறைய இதுக்கு போயிருக்காராம். ஆனா சாதாரண நாள் ஏன்னா அவங்களுக்கு ஒரு டேக் வேணும் இல்லையா ஐஏஎஸ்ன்னுட்டு. ஆனா ஐஏஎஸ்சி உருவாக்குறவர் இவர், அதை பத்தி இல்லை, but any what that the tag அதை சொல்றாரு. அப்போ அவங்க அம்மா வீட்டு அம்மா சொல்றாங்க, மிஸ்ஸஸ் எஸ் எஸ் சரவண சங்கர் அச்சா, இன்னுமா ஈயா பாகாத கவலை உங்களுக்குள் கேட்டது தர்மபத்தினி கண்ணீர் மல்க. இவர் சொல்கிறார், எனக்கு ஒரு விதத்தில் மிகுந்த மகிழ்ச்சி, ஒருவரை அழ வைக்கும் அளவு என் எழுத்தாற்றல் தேறிவிட்டது எண்ணி. அதுக்கு பதில் பாருங்க, சேச்சே இது ஒன்றும் தி ஜானகிராமன் குறிப்பிடும் மோகமுள் போல ஈயாப்பா முள் கிடையாது. எவ்வளோ அவர் அந்த மோகமுள் ஈயா முள் குத்துதான், இவருக்கு அதெல்லாம் கவலை இல்லையா, இப்போ is relief from that, அந்த எக்ஸ்பெக்டேஷன்லாம் போய் இப்போ இருக்க ரைட் ஓகே அப்படின்றாராம். நகைச்சுவை வெறும் இயல்பாக வருகிறது, வலிந்து திணிக்கவில்லை, போகிற போக்கில் அப்படி அசால்ட்டா சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் இன்னொன்று ஒரு சந்தேகம், நமக்கெல்லாம் ரொம்ப பிடித்த நடிகைகள்னா யாரும் ஒரு குரூப் இருக்கும், நயன்தாராவெல்லாம் ரசிப்பாங்க, அந்த மாதிரிலாம் இருக்காங்க. ஆனா இவருக்கு ஐஸ்வர்யா ராஜேஷும் ரொம்ப பிடிக்கும் போல, ஐஸ்வர்யா ராஜேஷ் மேல சத்தியம் பண்றாராம். எனக்கு தெரியல, விட்டா இவர் ஐஸ்வர்யா ராஜேஷோட ரசிகர் மன்ற தலைவரை ஆரம்பிச்சால் வச்சிருவாருன்னு போனேன். அடுத்தது வாட்ஸ்அப்ல வந்து எல்லாரும் எங்க போனாலும் தன்னோட படம் வைப்போம், இல்ல புதுசா கல்யாணம் ஆனவங்க அந்த படம் வைப்பாங்க, இல்ல பேர குழந்தைங்களை வயசாயிட்டா வைப்பாங்க அப்படி. ஆனா இவர் எப்பவுமே வள்ளுவரை தான் வைத்திருக்கிறார். ஆனா அதனால 1330 குறளும் இவருக்கு அத்துப்படி. இவர் சொல்றாரு, ஒருவர் தனது 50 வயதுக்குள் 500 நூல்கள் அல்லது 500 நாவல்கள் எழுத்தாளரை போல் இல்லாமல் வள்ளுவர் தன் வாழ்நாள் முழுக்க திட்டமிட்டு எழுதிய ஒரே நூல், ஒப்பற்ற நூல் திருக்குறள். எங்கெங்க முடியுமோ அங்கெல்லாம் ஒரு மெல்லிய சாடல் இருக்கும். உலக இயக்கிய தத்துவ கோட்பாடுகளும் குறளும் அறிவு திருக்குறள் இருத்தல் இயல் இதெல்லாம் சொல்றாரு. அந்த தற்காத்து நானும் சொன்னேன், அது ஜெயபாஸ்கரன் சார் சொன்னதுனால அதை விட்டுடுவோம், நம்ம அடுத்தது போகலாம். ஜவஹர்லால் நேருக்கும் நான் இதை எழுதியிருக்கேன். 20 பக்கங்கள் ஒதுக்கியிருக்காரு. நேருவை பத்தி இப்போ வந்து நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வாட்ஸ்அப்லாம் நிறைய அனுப்புறாங்க. நிறைய பதிவுகள் வரும்போது இதை படிக்கும்போது பிள்ளைகளுக்கு ஒரு தெளிவான புரிதல் கிடைக்கும் அவருடைய பத்தி எல்லாம். அடுத்தது சிலம்பு செல்வேல் அப்படின்ற பெயர்ல எழுதினதும் சிலப்பதிகாரத்துக்கு கொடுத்த சிறப்புகள் பத்தி மிக மிக சிறப்பான 3 கட்டுரைகள் உள்ளன. நிறைய தரவுகள், நிறைய நிறைய தரவுகள் பாராட்ட வேண்டும். எஸ்பிபி பத்தி 6 கட்டுரைகள். அவர் அது எழுதுறதுக்கு யூடியூப்ல அவரோட நேர்காணல்கள் நிகழ்ச்சிகள்லாம் தேடி தேடி கேட்டு அந்த தரவுகளை சேகரித்து தான் அவர் எழுதியிருக்காரு. அடுத்ததாக அவருடைய வெற்றி பாதை அப்படி ட்ராக்ஸ் ஃபுல்லா சொல்லியிருக்காரு. கலாம் பத்தி A to Z 26 கேள்வி. அந்த 26 கேள்விக்கு ஒருத்தர் பதில் கண்டுபிடிச்சிட்டா அவர்கள் எந்த பொது போட்டிக்கும் அப்துல் கலாம் ஐயா பத்தி கேட்கிற எதுக்கும் அந்த குழந்தைகளால் பதில் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு இவர் அந்த அவ்வளவு ஹோம்ஒர்க் செஞ்சிருக்காரு, அவ்வளவு அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருக்காரு. அதில் வள்ளுவத்தின் நடையழகை பத்தி 9 விதமான நடையழகை பாராட்டுகிறார். அடுத்தது அந்த காலத்துல நமக்கு இருந்த ஒரே பொழுதுபோக்கு சினிமா தான். விட்டா சினிமா, வேற ஒண்ணுமே இல்லை. ஸோ எல்லா படமும் வீட்டில் அனுப்ப மாட்டாங்க. சாமி படமா இருக்கணும், சிவாஜி சாமியா இருக்கணும், இல்லைன்னா ஜெமினி கணேசன் சாமியா இருக்கணும், அப்படி சரஸ்வதி சாமி அப்படிதான் அனுப்புவாங்க வீட்டில் தணிக்கை பண்ணி தான். ஆனால் இவருக்கு வந்து அந்த அப்போ பார்த்தது வந்து அந்த திரை பிரபலங்கள் மேல ஒரு நெருக்கம். அவர்கள்லாம் இப்போ தாராளமாக இப்போ விட்டா அவர் சிவகுமார் சாரோட பேச நேற்று போயிட்டு வந்திருக்காரு அந்த படத்துக்கு, அவரோட வெளியீட்டுக்கு நிறைய பேர். இப்போ எனக்கு வந்து திரையுலகத்துல சேரன், வடிவுக்கரசி, ராஜேஷ் சார் இவங்கெல்லாம் ரொம்ப சமுத்திரக்கனி இவங்கெல்லாம் ரொம்ப தம்பி அம்மா இவங்கெல்லாம் பழக்கம், ரொம்ப நட்பு. அப்போ நான் சொல்லுவேன், இது வடிவுக்கரசிலாம் அப்போ பார்த்து வியந்தது. இப்போ ரொம்ப ஒரு சகோதரிமான்ற ஒரு உணர்வு, நம்ம அது ஒரு ஃபீல், அதை அனுபவிக்கும் போது தான் தெரியும். அதை உணர்ந்து எழுத்துல படிக்கும் போது ரொம்ப அற்புதமாக அவர் சொல்லியிருக்காரு. அடுத்தது 1986 திருநெல்வேலி திரையரங்கு, இதுதான் சீன். அங்க ஒரு ரீல் ஐஏஎஸ் ஆக ஒருத்தர் இருக்கார். அந்த ஐஏஎஸ் மீது அப்பதான் இவருக்கு அந்த காதல் வருது. இவருக்கு லட்சுமி இவரை ஈர்த்து விடுகிறார். தமிழ் சினிமாவில் பெண் கலெக்டர் என்ற தலைப்பில் ஸ்டோரி எழுதும் எண்ணம் உதிக்கிறது. 11 வயதில் தான் பார்த்த முதல் கலெக்டர் லட்சுமி பேட்டி காணும் வாய்ப்பு. எத்தனை பேருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கும் வாழ்க்கையில்? அந்த அளவுக்கு உயர்ந்து நிற்கிறார். அடுத்ததாக பெற்றோர்களுக்கான அறிவுரை, பள்ளி பருவம், கல்லூரி காலம். ரொம்ப அழகா சொல்றாரு. பெற்றோர்களை எப்படி அணுகணும் குழந்தைகளை. படிப்பு, பாடம், பயிற்சி, வகுப்பு, தேர்வு இவையே நான் பொழுதுபோக்கும் மூழ்கி கிடக்கும் உலகம். ஒரு 8 நாள் லீவ் எடுத்தாராம் போய் தோணி தொலைங்க. அந்த 8 நாள்ல எத்தனை நாள் நடிகை திலகம், 2 நாள்ல நடிகை திலகம் எடுத்துட்டாங்களாம். அவங்கள பத்தி பார்த்து படிச்சு எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் நான் ரொம்ப ரசிச்சது இந்த சின்ன சி பெரிய சி, ரொம்ப அற்புதமா இருந்தது. அது ரொம்ப நிறைய கத்துக்கலாம் நம்மளே. அந்த குழந்தைகளோட குழந்தைய அந்த கேள்வி கேட்டது, எந்த குழந்தை பதில் சொன்னது, என்ன மாதிரி பதில் சொன்னது, அந்த குழந்தைகளுக்கு நடந்த சம்பாஷணை எல்லாத்தையும் அப்படியே பதிவு பண்ணியிருக்காரு. 100க்கு 100 மதிப்பெண் கொடுக்கலாம். அடுத்ததாக பயிற்றுனராக அவரது பயணம் பலரது வெற்றிக்கு அடிகோலி இருக்கிறது. ஏணியைப் போல பல மாணவர்களை ஏற்றி விடுகிறார். உள்ளார்ந்த அக்கறையுடனும் அர்ப்பணிப்பு உணர்வுடன் அவர் மாணவர்களை பயிற்றுவித்து வருகிறார். இந்த வசந்தகுமார் ஒரு என்ட்ரி போயிருப்பாரு. திருமூலர் எத்தனை ஆண்டுகள் உயிரோடு தான் கேட்டிருப்பாங்க. அவர் 80ஓ 70ஓ சொல்லியிருக்காரு. வந்து இவர்கிட்ட சொல்வார், 3000 ஆண்டுகள் உயிரோடு தான் நமக்கு சொல்லுவாங்க. ஆனா இவரை சொல்லலை, சொல்லி அந்த தம்பியை வந்து உற்சாகத்தை கெடுக்க வேண்டாமேன்னு அதெல்லாம் அப்படியே பதிவுகள் ரொம்ப அழகா இருக்கு. தனியார் விருதுகள் பத்தி ரொம்ப நல்லா செஞ்சிருக்காரு. அதையும் சொன்ன மாதிரி நல்லாவே சொல்லிட்டு அப்புறம் அடைப்புக்குள்ள போடுறாரு, ஒரு சின்ன பாதுகாப்பு வளையத்தையும் போட்டாச்சு அப்படின்ட்டாரு. ஏன்னா பின்னாடி நம்ம ஆளுங்க தான் உடனே சார் சொன்ன மாதிரி கட்டுரை ரொம்ப ஜாக்கிரதையா எழுத வேண்டியிருக்கு. தப்பா ஒன்று எழுதிட்டா நம்ம மட்டும் இல்லை பதிப்பாளரும் சேர்ந்து தண்டனைக்குள்ளாக வேண்டியதா இருக்கு. அதனால அவருடைய பதிவுகள் ரொம்ப ரசிக்கும்படி இருந்தது. குறுகிய காலம் நான் முடிக்கிறேன். எந்த ஒரு கலைஞனும் படைப்பாளியும் சூன்யத்தில் உதிப்பதில்லை, சூன்யத்தில் இயங்குவதில்லை. ஒரு சமூக சூழலில் உருவாகிறான். அவனுடைய மரபு, சமூக சூழல், தத்துவ பின்புலம், அறிவார்த்த பின்னணி, கலாச்சார களம் ஆகிய காரணிகளால் உருவாக்கப்படுகிறான். அவற்றின் தாக்கங்களை உள்வாக்கிக் கொண்டு தன் படைப்பாக்கத்தை கட்டமைத்துக் கொள்கிறான். எப்படி இவர் கட்டமைத்தார்? அறிவுசால் பதிவுகள், நண்பர்கள் பற்றிய உணர்ச்சிகரமான நட்புணர்வு நிலைமலைகள், தன் வாழ்வில் எதிர்கொண்ட மாணவர்களை பற்றி உள்வாங்கி பரிவுடன் செய்த பதிவுகள், சுய தரிசன சுய விமர்சன வெளிப்பாடுகள், சில அனுபவ புள்ளிகளை சுற்றி வரையப்பட்ட சுவையான கதைக்கோலங்கள், தனது பிள்ளை பிராயத்த ஆசைகளை தாபங்களை குழந்தைமையின் அழகு கொளிக்க அசை போடும் பாங்கு, கனமான கருத்துக்களை அமைதியாக மொட்டவிழ்க்கும் லாவகம் அனைத்தையும் பலவற்றையும் ஆடம்பரம் இல்லாத ஆற்றொழுக்கு தமிழ் சுவையாக படிப்பதற்கு ஆர்வத்தை ஏற்படுத்தும் வகையிலே மிக அருமையான ஒரு புத்தகத்தை கொடுத்துள்ளார்கள். திரு சங்கரசரவணன் சார் அவர்கள் அறிவுஜீவியாய் பங்களிப்பது தொடர வேண்டும். நம்ம தமிழுக்கு தேவை, தமிழருக்கும் தேவை. ஆகவே இந்த நூலை தமிழ் கூறும் நல்லுலகம் மாணவர்கள் குறிப்பாக பயன்படுத்தி பெருமை பயனுற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் அவருக்கு வாழ்த்து கூறி எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.